முதல்ல உபதேசத்தில் காத்திருத்தல் பற்றி பார்த்தோம். இப்போது நடுவில் இந்த சீடர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த ஜனங்களை உட்கார வைக்கிறார். முதல்ல காத்திருந்தாங்க மூணு நாள் மூணு இரவு. அவர்களுக்கு பசி எடுத்ததா, எல்லா உணவை ஜெயிச்சாங்க, தாகத்தை ஜெயிச்சாங்க. எவனா ஏஞ்சி போனானா என்னன்றதான் எழுந்துச்சு இல்லை. இதில் அத்தனை பேரும் அப்படியே they paid attention to the Lord's word. அந்த உபதேசத்துக்கு, ஃபார் the doctrines, அந்த உபதேசத்துக்கு அப்படியாக அவர்கள் செவி சாய்த்து பேசுகிறத கேட்டவர்களாக தான் இருந்தாங்க. குறுக்க பேசலை, அமைதியை குறிக்கிறது. இப்போ உட்காரணும். உட்கார்றதுன்றது ரொம்ப கஷ்டம். இவ்வளோ மூணு நாள் உட்காந்துருந்தவன் ஐயா, திருப்பி உட்காருன்னா என்ன அர்த்தம்? நின்னா நல்லமாக இருக்கும். காத்திருத்தல் உட்கார்தல்ல ஒரு பகுதி, அமர்ந்திருந்து நானே என்பதை அறிந்து கொள். எல்லாம் பார்த்தாச்சு, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. என் பிள்ளைகளோடு இருந்தவங்கெல்லாம் கல்யாணம் ஆகி போகிறாங்க. நம்மோடு கூட அந்த பார்வை அங்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தர் மேலே இருக்கிற பார்வை, நம்முடைய வஸ்திரத்தின் மீது இருக்கிற பார்வை, வாக்குத்தத்தத்தின் மீது இருக்கிற பார்வை, தீர்க்கதரிசி மீது இருக்கிற பார்வை அத்தனை மாறி இப்பொழுது எல்லா சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், நம்மோடு வளர்ந்தவர்கள், பிறந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வருகிறவர்கள், போகிறவர்கள், இவர்கள் எல்லாம் பார்வை போயிடுச்சு. என்னிலும் சின்ன ஜனங்கள், என்னிலும் பெரிய ஜனங்கள், எல்லார் மேலும் பார்வை போயிடுச்சு. பார்வை இருக்க வேண்டிய இடத்துல இல்லை, பார்வை உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. கண்கள் அப்படியே அலைப்பாயுது. மனக்கண்களே சொல்கிறேன். மனசில் உட்காந்து தீர்மானிக்கிறது, இது இப்படி இருக்காது, அப்படி இருக்கு, என்ன செய்யறது, எது செய்யறது ஒன்றும் தெரியல. காலம்பாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறது ஒன்றும் விருத்தியான மாதிரி தெரியல. அவன் இப்போ வந்தான், டக்குன்னு பில்டிங்கை கட்டிட்டான். ஏன் வந்தான், பெண்ணை பிள்ளைங்களும் க குட்டியுமாயிட்டாங்க. இன்னும் துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரன், எதெல்லாம் வேதம் கண்டிக்கிற ஜனங்கள்லாம் நல்லா விருத்தியாக இருக்கிறதை போல தெரியும். உட்காருன்னா உட்காரியா, அக்கம் பக்கத்தில் பார்க்காத, உட்கார சொன்ன உட்கார். மற்றவனுடைய பழக்க வழக்கத்தை பார்க்காத, மற்றவனுடைய சாப்பிட்றது மற்ற இலையை பார்க்காத, மற்றவன் வலையும் பார்க்காத, கர்த்தரை மட்டும் பாருங்க. உட்கார்ந்தீங்கன்னா கர்த்தரை மட்டும் பாருங்க. கர்த்தரை மட்டும் பார்த்தா தான் உட்கார முடியும். அதனால தான் உட்கார்ந்து நானே என்பதை அறிந்து கொள்ளுன்னு கர்த்தர் சொல்கிறார். உட்கார்ந்தா இதெல்லாம் நடக்கும். அப்புறம் அவங்க வீட்டில் எத்தனை பசங்க அப்படின்னு ஆரம்பித்தா உங்கள் வார்த்தைகள்லாம் சுருக்கமாக இருக்கணும். பக்கத்தில் பேசாதீங்கன்னு நான் ஹெட்மாஸ்டர் மாதிரிலாம் சொல்ல முடியாது, எக்ஸாம் ஹாலில் சொல்கிற மாதிரிலாம். உங்கள் தகவல்களை நீங்கள் தெரிய தெ- தெரியப்படுத்துறதுலையும் சரி, மற்றவர்களுடைய தகவலை தெரிந்து கொள்றதுலையும் சரி, உங்களுக்கு அந்த ஆவிக்குரிய பக்குவமும் ஞானமும் உடையவர்களாக நீங்கள் இருக்கணும். இருக்க வைக்கிறது தான் அந்த மூணு நாள் அவங்க பேசாமல் இருக்கிறாங்க. நூற்றி இருபது பேர் வாயிலிருந்து வார்த்தையும் வரல. ஒருவரோட ஒருவர் பேசிட்டார்களானாக்கா இல்லை. ஆனால் எல்லாம் ஒரே மனப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இங்கேயும் வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட பரிசுத்தாவியானவர் வருகிற வரைக்கும் காத்திருக்கிறாங்க. மேல் வீட்டார்.